Sangliyan பார்வையாளர்களுக்கு வணக்கம். அவசரமும் அத்தியாவசியமுமான பேரிடர் நிவாரண பணிகள். ஜெர்மன் நாட்டின் ஸ்டுட்கார்ட் நகரை தளமாக கொண்டு செயல்பட்டு வரும் உறவுகளுக்கு கரம் கொடுப்போம் அமைப்பு தாயகத்தில் நடைபெறும் நிவாரண செயற்பாடுகளை தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறது. அண்மையில் தாயகத்தில் ஏற்பட்ட டித்வா புயல் மற்றும் கனமழையால் பல பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக மிகவும் சேதமடைந்த மன்னார் மாவட்டம் பன்னவட்டுவான் கிராமத்தில் வசிக்கும் சுமார் முப்பத்தி ஒன்பது குடும்பங்களுக்கு அவசியமான அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதில் குழந்தைகளுக்கான பால்மா, பராமரிப்பு உபகரணங்கள், அடிப்படை மருத்துவ பொருட்கள், நுளம்பு வலைகள், பாய், படுக்கை விரிப்பு மற்றும் சமையல் அத்தியாவசிய பொருட்களும் அடங்கும். இந்த பேரிடர் நேரத்தில் நிவாரணத்திற்கான மனமுவந்து நிதியுதவி செய்த உறவுகளின் ஆதரவுடன் உறவுகளுக்கு கரம் கொடுப்போம் அமைப்பு தொடர்ந்தும் தனது பேரிடர் உதவி பணிகளை முன்னெடுத்து வருகின்றன. இவ்வுதவி பணிகளின் நிகழ்வுகளை பதிவு செய்த காணொளிகளை இப்பொழுது நீங்கள் காணலாம். இதுபோன்ற தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.
அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய அனைத்து தாயக மற்றும் புலம்பெயர் தேச உறவுகளுக்கு வணக்கம். இன்று மன்னார் மாவட்டத்திலே உறவுகளுக்கு கரம் கொடுப்போம் அமைப்பு ஜேர்மன் சுட்காட்டிலே யுத்தம் மௌனிக்கப்பட்டதன் பிற்பாடு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு அன்று தொடக்கம் இன்று வரை தாயக உறவுகளுக்காக பல உதவிகளை செய்து வருகின்றது. அந்த வகையிலே இன்று தாயகத்திலே பல பிரதேசங்கள் வடக்கு கிழக்கெங்கும் தாயக உறவுகள் பல விதமான விதத்திலே இயற்கை அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். பல இடப்பெயர்வுகள், உயிரிழப்புகள், சொத்தழிவுகள், பல எமது மக்கள் பாதிக்கப்பட்டு பல இடர்பாடுகளால் பாதிக்கப்பட்டு ஆங்காங்கே சீரழிந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று மன்னார் மாவட்டத்திலே அவ்வாறு பாதிக்கப்பட்ட ஒரு கிராமமாகிய மன்னார் மாவட்டத்தின் பன்னவட்டுவான் கிராமத்திலே கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது குடும்பங்களுக்கான அவசர தேவை உதவி அவர்களூடாக கேட்கப்பட்டு அந்த உதவியை உடனடியாக அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று உறவுகளுக்கு கரம் கொடுப்போம் அமைப்பானது முன்வந்திருக்கின்றது. அந்த அமைப்பிற்கு நிதி உதவியை உடனடியாக வழங்கி இந்த உறவுகளுக்கு வழங்கும்படி வழங்கியிருக்கும் உறவுகள் Ilango Germany, Prashanth Germany, Amudhan Germany, Selvakumar Kumudini, Frankfurt Germany, Bastian Swiss, Krishna Munson Gladbach, Sivakumar Alan Germany, Anand Arun France, Nataraja Sadanandaraja Germany, Sekar Germany, Vasanthakumar Germany. இவர்கள் இந்த உதவியை மூன்றாம் கட்டமாக வழங்கி இருக்கின்றார்கள். முதல் கட்டம், இரண்டாம் கட்டம் வேறு இடங்களில் உலருணவு பொதிகளை வழங்கி இருக்கின்றார்கள். மூன்றாம் கட்ட உதவியாக அடிப்படை தேவைகளான நுளம்பு வலை, பாய், பெட்ஷீட், போன்ற பல பொருட்களை வழங்கி இருக்கின்றார்கள். இவ்வாறான உதவிகளை உடனுக்குடன் வழங்குவதற்கு இந்த உறவுகளுக்கு கரம் கொடுப்போம் அமைப்பினூடாக கரம் கோர்த்து நின்று எமது தாயக உறவுகளுக்கு சேவைகளை வழங்கி கொண்டிருக்கும் இவ்வாறான இந்த இதிலே உதவியை வழங்கிய அனைத்து சகோதரர்களுக்கும் எமது இந்த கிராமம் சார்பாக விசேட விதமாக தாயக உறவுகள் சார்பாக நன்றிகளை கூறிக்கொண்டு, இந்த நேரம் கூட இந்த கிராமத்தில் தொடர்ச்சியான மழை பெய்து கொண்டிருக்கின்றது. இந்த இடர்பாடுகளின் மத்தியிலே தான் இந்த அவசர உதவியை வழங்கி கொண்டிருக்கின்றோம். இந்த துன்ப நேரத்தில் உடனுக்குடன் உதவி வழங்கிய இந்த உறவுகளுக்கும் இந்த அமைப்புக்கும் இந்த கிராமம் சார்பாக மீண்டும் நன்றிகளை கூறி, இந்த இயற்கை அனர்த்தம் இன்றோடு முடியவில்லை, இன்றும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கின்றது. இது மட்டுமல்ல, இவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்ற எந்தெந்த தேவை தேவைப்படுகின்றதோ அந்த தேவைகளை உடனடியாக இவர்களை போன்று பாதிக்கப்பட்ட உறவுகளுக்கு வழங்கி உதவ வேண்டும் என கேட்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உறவுகள் அனைவருக்கும் அன்பு கலந்த நேர வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் உறவுகளுக்கு கரம் கொடுப்போம் அமைப்பின் ஏற்பாட்டிலே உலர்வுணவுப் பொதிகளை வழங்கி கொண்டிருக்கின்றோம். அதாவது அந்த பெய்து வந்த அடை மழையிலே சிக்கி தவித்த உறவுகளுக்காக அவர்களுக்கு நாங்கள் இந்த உலர்வுணவுப் பொதிகளை வழங்கி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் பிரான்ஸ் நீஸ் கொத்தோசூர் ஆனந்த் செயற்பாட்டில் நீஸ் போசூர் கரைப்பந்தாட்ட கழகத்தின் அந்த கரைப்பந்தாட்ட கழகத்தின் நிதி அனுசரணையிலே நாங்கள் கட்டில் மெத்தைகளை இரண்டு மாவீரர்களின் பெற்றோர்களுக்கு வழங்கி கொண்டிருந்தோம். அதற்கு நிதி பங்களிப்பு வழங்கியிருந்தார்கள் இவர்கள் இரண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய். இதிலே நாங்கள் இந்த கட்டில்களை வழங்கி அதில் எஞ்சிய நிதி வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் இருந்தது. அந்த அந்த நிதியிலே நாங்கள் இன்றைய தினம் ஐம்பது உலர்வுணவுப் பொதிகளை எங்களுடைய தாயக பகுதியிலே கொக்குலாய் கொக்கு தொடுவாய் பகுதியிலே வழங்கி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் இந்த உலர்வுணவுப் பொதிகளை வழங்குவதற்கு நிதி பங்களிப்பு வழங்கிய கொத்தோசூர் ஆனந்த் செயற்பாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற நீஸ் போசோலை கரப்பந்தாட்ட அணியினருக்கு நாங்கள் இந்த நேரத்திலே நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய உறவுகளுக்கு கரம் கொடுக்கும் அமைப்பானது எங்களுடைய தாயக பகுதியிலே பல்வேறுபட்ட செயல் திட்டங்களை ஆற்றி வருகின்றது. அந்த வகையில் தற்போது எங்களுடைய உறவுகளுக்கு எது தேவை என்பதை நன்கு உணர்ந்து இந்த உலர்வுணவுப் பொதிகளை வழங்கி கொண்டிருக்கின்றோம். இதற்கு அனுசரணை வழங்கிய அமைப்பினருக்கும் இதனை செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற உறவுகளுக்கு கரம் கொடுக்கும் அமைப்பினருக்கும் நாங்கள் இந்த நேரத்திலே நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். உறவுகள் அனைவருக்கும் அன்பு கலந்த இந்நேர வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் புதுக்குடியிருப்பு தமிழ்ச்செல்வன் குடியிருப்பிலே நாற்பது மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்களை வழங்குவதற்கு இந்த இடத்துக்கு நாங்கள் சமூகம் அளித்துள்ளோம். எங்களுடைய உறவுகளுக்கு கரம் கொடுக்கும் அமைப்பானது தற்போது இடர்கால உதவிகளை தொடர்ச்சியாக வழங்கி கொண்டிருந்தது. எங்களுடைய அமைப்பானது பல்வேறுபட்ட செயல் திட்டங்களை எங்களுடைய தாயக மக்களுக்காக ஆற்றி வருகின்ற இந்த வேளையிலே இன்றைய தினம் பிறந்த நாள் நிகழ்விலே இந்த நாற்பது பிள்ளைகளுக்கான கற்றல் உபகரணம் இங்கே வழங்கி வைக்கப்படுகின்றது. அதாவது திரு திருமதி ரவீந்திரன் லக்ஷலா தம்பதிகளின் செல்வ குழந்தைகளான ரிசான், அஸ்மிகன், ஆருசன் இந்த மூன்று பிள்ளைகளின் பிறந்தநாள் நிகழ்விலே இந்த இன்றைய தினம் இந்த நாற்பது பிள்ளைகளுக்கான கற்றல் உபகரணம் மற்றும் மதிய போசனம் வழங்கி வைக்கப்படுகின்றது. எனவே இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த மூன்று பிள்ளைகளுக்கும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய இந்த நிகழ்வுக்கான நிதி அனுசரணை வழங்கிய திரு திருமதி ரவீந்திரன் லக்ஷரா தம்பதியினருக்கு நாங்கள் இந்த நேரத்திலே நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய உறவுகளுக்கு கரம் கொடுப்போம் அமைப்பானது ஆரம்பிக்கப்பட்ட காலத்தில் இருந்து இவர்கள் எங்களுடைய அமைப்போடு சேர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றவர்கள். எனவே இவர்களுக்கு நாங்கள் மன நிறைவான நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவி தெரிவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினம் இந்த மாணவர்களை தெரிவு செய்து தந்த உறவுகளுக்கும் நன்றியினை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இங்கே மிகவும் வறிய நிலையில் இருக்கின்ற மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள் இங்கே வழங்கி வைக்கப்படுகின்றது. எனவே இதனை ஒழுங்கமைத்த உறவுகள் கரங்கொடுப்போம் அமைப்பினருக்கும் அதன் நிதி அனுசரணையாளர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை இவர்களுக்கு தெரிவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். நன்றி, வணக்கம்.
லால லால லாலா லல லால லால லாலா லால லால லாலா லல லால லால லாலா. நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பணிவு வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பணிவு வேண்டும். எட்டு தெற்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். எட்டு தெற்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். சக்கரை தமிழ் அள்ளி தாலாட்டு வா சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துகள், பிறந்த நாள் வாழ்த்துகள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துகள்.
குழந்தைகள் சார்பில் அணிச்சலை வெட்டி வைப்பதற்காக வினுஜன் அவர்களை அழைத்து நிற்கின்றோம்.
எல்லாரும் மூடி நூறுங்க ஒரே அடியா எல்லாரும் மெதுவா ஊதுங்க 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 ஊதுங்க. ஆ பாட்டு படிக்கணுமா? ஆ சரி, ஓகே.
Happy birthday to you. Happy birthday. Happy birthday.
வெட்டுங்க. யாரோட எவ்வளவு எங்க போறீங்க? சட்னி வந்து சாப்பிடு. ஆ அடுத்து தீர்த்துடுங்க பாப்போம். ஆ சாப்பிடுங்க. அவளுக்கு.
போடக்கூடாது, கவனமா போடக்கூடாது. அந்த படிக்கணும் படிக்கணும் தம்பி.
அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். ஜெர்மனி ஸ்டூட்கார்ட் நகரை தளமாக கொண்டு இயங்கும் உறவுகளுக்கு கரம் கொடுப்போம் அமைப்பின் தாயகம் நோக்கிய உதவிப் பணிகளின் தொடர்ச்சியாக இன்றைய முதலாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு உதவிப்பணி வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனி ஸ்டூட்கார்ட் நகரில் வசித்து வருகின்ற ரவீந்திரன் வக்ஷலா தம்பதிகளின் குழந்தைகளான ரிஷான் குட்டியின் எட்டாவது பிறந்த தினம் மற்றும் அஷ்மிகன் குட்டியின் இரண்டாவது பிறந்த தினம் மற்றும் ஆர்ஷன் குட்டியின் முதலாவது பிறந்த தினம், இவர்கள் மூவரின் பிறந்த நாளை முன்னிட்டு குடும்பத்தினரால் தாயகத்தில் வறிய நிலையில் வாழ்ந்து வருகின்ற மாணவர்களுக்கு புத்தகப்பை, கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. அத்தோடு விசேடமாக குழந்தைகளின் அகவை நாளினை முன்னிட்டு உறவுகளுக்கு விசேட மதிய போசனமும் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. ரவீந்திரன் வக்ஷலா தம்பதிகளின் குழந்தைகளுக்கு சீரும் சிறப்புடன் பல்லாண்டு வாழ எமது அமைப்பின் சார்பில் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
இங்கே இங்கே பாருங்க, இங்க பாருங்க.
முதலாம் ஆண்டு சிராத்த தினம் அமரர் சிவகாமி பிள்ளை நடராஜா அவருடைய முதலாம் ஆண்டு சிராத்த தினத்தை முன்னிட்டு அன்னாருடைய மகன் பிள்ளை ராஜா அவருடைய நிதி பங்களிப்பில் உறவுக்கு கரம் கொடுப்போம் சுட்காட் ஜெர்மனி இயங்கும் அமைப்பு ஊடாக தாயக கிராமத்தில் அண்மையிலே பெய்திருக்கின்ற கனமழை மழையினால் மிகவும் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள். இந்த குடும்பங்கள் மழையினால் மட்டும் பாதிக்கப்படவில்லை, தாயக விடுதலை போராட்டத்தில் தங்கள் உறவுகளை இந்த மண்ணுக்காக விதைத்தவர்கள். அந்த குடும்பங்களுக்கான உலர்வுணவுப் பொதிகள் இன்றைய நாளில் அமரர் சிவகாமி பிள்ளை நடராஜா அவருடைய நினைவாக வழங்கி வைக்கப்படுகிறது. உறவுகளுக்கு கரம் கொடுக்கும் சுட்காட் ஜெர்மனியில் இயங்கும் அமைப்பு ஊடாக இந்த உதவிகள் வழங்கி வைக்கப்படுகிறது. நன்றி.
அமரர் சிவகாமி பிள்ளை நடராஜா அவருடைய நினைவாக அன்னாரின் மகன் தில்லை ராஜா அவர்கள் உறவுகளுக்கு கரம் கொடுப்போம் சுற்கா ஜெர்மனி இலங்கை அமைப்பினூடாக இன்றைய நாளில் உலர்ண பொதிகளை தாய் உறவுகளுக்கு வழங்கி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மிகவும் கட்டான வெள்ளை வெள்ள மழையினால் பாதிக்கப்பட்ட உறவுகளுக்கான கொடுப்பனவு இன்றைய நாளில் தாய கிராமத்தில் உறவுகளுக்காக வழங்கி வைத்திருக்கின்றார்கள். கொடு. கொடு. வந்து ஓமா ஓமா ஓமா.
இங்க நாங்கள் கொஞ்சம் அரிசி.
ஓ ஒட்டுமொத்தமா நாங்க கொத்து கொக்குத்துறாக பாதிக்கப்பட்டுறாங்க. ஏன்னு சொன்னா நாயாத்தால போக இல்லாது எங்களுக்கு சாமான் எடுத்தா புள்ள ஊட்டி இல்ல எங்களுக்கு. ஏன்னா எங்களுக்கு யோசிச்சு பாருங்கப்பா, எனக்கு ஒரு ஆம்பளை முறை இருந்தா எனக்கு சாமான் கொடுத்தது. அப்ப ஒட்டுமொத்தம் நாங்க எல்லாரும் குடும்பத்துக்கு நாங்க பாதிக்கப்பட்டுட்டாங்க. ஒரு நாள் ஒரு நாள் இவருக்கு தான் சாமான் வந்தேன், இவருக்கு தான் சாமான் வந்தேன்னு கொடுக்க கூடாது. இந்த கொக்குத்து நான் சொல்றேன் கேட்டு முன்னாலப்பா நான் போனா ஆ கங்கா முன்னோ நான் நேர சொல்லுவேனப்பா, நேர சொல்றேன், நேர சொல்றேனப்பா உங்களுக்கு.
கதை
கங்கா எங்களுக்கு கேட்டு முடியலப்பா, உனக்கு சாமான் இல்லை.
சரி சரி, இப்ப நீங்க
எனக்கு சாமானு காட்டி நான் ஆசைப்பட இல்லையப்பா. எனக்கு ஒரு ஆம்பளை குச்சி இருந்தால் நானும் என்ன பிள்ளைகளை கொண்டுச்சு நானும் உனக்கு நான் வேண்டுவேன் சொல்லுவாப்பா. காசு இருந்தா இந்த உள்ள உனக்கு தருவாப்பா, நீ இருந்தாலும் எனக்கு உனக்கு தருவா. எனக்கு அப்படியான வல்லமை இல்லையாப்பா. இப்படி எல்லாம் நடக்குது. நீங்களும் கொண்டு பத்தாயிரம் சாமா கொடுக்க நான் உங்களோட காய்ச்சினா புறப்பட்டதான். ஏனென்றாலும் எனக்கு ஏன் இல்ல, மாவீரா குடும்பம் இல்லையோ. நான் ரெண்டு புள்ளியா இழந்து ரெண்டு உங்களை கேட்டுனான். எங்க கேட்டால் வசந்த புள்ள கேட்டுனாலும் இல்லையோ.
கட்டாயம் நீங்க கேட்ட மாதிரி நாங்க வந்துட்டோம் தானேம்மா.
ஆ ஆ என்னென்ன கேளுங்க, ஒட்டு மொத்தமா எல்லாருக்கும் காயாத்து பானை கொடுத்து நாங்கள் என்னப்பா சாப்பிடுவோம்?
இப்படி நிறைய நாங்கள் செய்கிறோம். ம்.
என்ன சொல்லுவாப்பா? எனக்கு நீங்க பதில் சந்தியோட தெரியலையோப்பா. நான் ஒரு ஜீவன், நான் தனிக்கிறேன். மூன்று புள்ளையா விட்டுறாட்டா எனக்கு நாலு புள்ளைய மூட்டை விட்டுறாட்டா எனக்கு ஒரு புள்ளை இல்லையடா. எனக்கு அம்மா நீ உனக்கு சாப்பாடு கொடுத்துறாண்டு நான் உங்கள்கிட்ட வந்து அடிபட வேண்டிய அவசியம் இல்லடா எனக்கு. நீங்க கொடுக்கப்பா, நான் உங்களை கும்பிட்டு கேட்கிறேன். நான் அப்படியான மாவிரட்ட தாயடா, நீங்க கொடுத்து கேட்க நான் வந்து கொள்ள மாதாடிட்டான். ஓ
சரியம்மா, இப்ப நாங்கள் உங்களுக்கு சரி சரி, பிரச்சனை சரி சரி இப்ப சரியா நாங்கள் உங்களோட புள்ளை எல்லாம் சரி சரி வந்திருக்கிறோம்.
நீங்களும் என்ன உள்ளியால இருந்தாலும் எனக்கு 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 ஒரு காய் காணிக்க.